வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ள திருவள்ளூர் மாவட்டத்தில் பாதிப்படையக்கூடிய 133 இடங்கள் கண்டறியப்பட்டு அத்தகைய இடங்களில் அனைத்து துறையினரும் தயார் நிலையில் வைக்க அறிவுறுத்தப்பட்டு உள்ளதாக அமைச்சர் சாமு நாசர் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி கூட்டரங்கில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து அனைத்து துறை அதிகாரிகளுடனான ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சாமு நாசர், கடந்த காலங்களில் மழையால் பாதிப்படைந்த பகுதிகளில் கண்டறியப்பட்டு அப்பகுதியில் மீட்புக் குழுவினர் முன்னெச்சரிக்கையாக தங்க வைக்க உத்தரவிட்டுள்ளதாகவும், மழையால் ஏற்படும் இயற்கை பேரிடரை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகம் தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மாவட்டத்தை பொறுத்தவரை 133 இடங்கள் பாதிப்படையக்கூடிய இடங்களாக கண்டறியப்பட்டு இருப்பதால் அத்தகைய இடங்களை கண்காணிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். மழைக்காலங்களில் நியாய விலைக் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் போதிய இருப்பு வைக்க உத்தரவிட்டிருப்பதாகவும், கடந்த காலங்களில் மழையால் அதிக பாதிப்படைந்த பூந்தமல்லி, நசரத்பேட்டை பகுதிகளில் தண்ணீர் நிற்காத வகையில் 90% பணிகள் முடிவடைந்துள்ளதாகவும், பணிகள் முடியாத பகுதியில் தண்ணீர் நிற்காத வகையில் மின் மோட்டார்கள் தயார் நிலையில் வைக்க உத்தரவிட்டுள்ளதாக அவர் கூறினார். ஆரணி ஆறு வழித்தடங்கள் உள்ள தடுப்பணைகள் சேதமடைந்து உள்ளதை மிக விரைவில் சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். திருநின்றவூர் ஈஷா ஏரி நீர்க்குடியிருப்பு பகுதியில் புகுவதை தடுக்க மதகுகள் சீரமைப்பு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். தொடர்ந்து புட்லூர் ஊராட்சியில் கடந்த தினங்களில் ஏற்பட்ட தீ விபத்தில் 3 வீடுகள் முழுவதுமாக எரிந்த நிலையில் அதிகாரிகள் கண்டு கொள்ளாமல் இருக்கின்றன என்ற கேள்விக்கு உடனடியாக பதிலளித்த அமைச்சர் நாசர், இதுகுறித்து உடனடியாக அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொள்வார்கள் என்றும் அவர்களுக்கு போதிய நிவாரணம் கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர், சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்திரன், விஜி ராஜேந்திரன், துரை சந்திரசேகர் மற்றும் பேரிடர் மேலாண்மை, வருவாய், தீயணைப்பு, மருத்துவம், ஊரக வளர்ச்சி, கால்நடை என பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
முழுக்க முழுக்க கம்பூட் போட வைத்து எந்தெந்த பகுதி பாதிக்கப்பட்டதோ அந்த பகுதிக்கெல்லாம் நேரடியாக ஆய்வு செய்த ஒரே முதல்வர் நம் தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய தளபதி அவர்கள். அந்த அளவுக்கு அவர் இன்று நேரடியாக ஆய்வு செய்து நம்முடைய ஒவ்வொரு பகுதியிலும் நேரடியாக ஆய்வு செய்து அந்த பகுதிக்கு தேவையான உடனே கட்டமைப்புகளை உத்தரவு போட்டு அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கடந்த முறை செய்தோம். இருந்தாலும் இந்த மழை நம்ம வடகிழக்கு பருவமழை மேற்கொள்வதற்கு அந்த பேரிடரிலிருந்து நாம் எப்படி நம்மை தற்காத்துக் கொள்வது, நம் மக்களை எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் இன்றைய தினம்.
ஸோ இது நம்முடைய நீர்த்தேக்கங்களுடைய கொள்ளளவு நிலவரம். அதுல பூண்டி நீர்த்தேக்கத்துல அதனுடைய மொத்த கொள்ளளவான 3231 MCFT நமக்கு இப்போது 205 இருக்கு சார். 6% மட்டும் இருக்கு. ரெட் ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் 3300 MCFT 2092 இருக்குங்க சார். அது இது நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து நீர்நிலைகளுடைய இருப்பு விவரம் சார். அதுல பொதுப்பணித்துறையை சார்ந்த கொசஸ்தலையார் வடிநிலை கோட்டத்தினுடைய 324 ஏரிகள்ல நம்ம அனைத்தையும் தயார் நிலையில் வைத்துள்ளோம் சார்.
அடுத்து இதை தவிர நமக்கு மாவட்டம் முழுவதும் 660 தற்காலிக தங்குமிடங்கள் உள்ளன சார். அதுல வந்து பொது கட்டிடங்கள் 43, பள்ளி கட்டிடங்கள் அதிக அளவில் இருக்குங்க சார் 409, கல்லூரி கட்டிடங்கள் 25, சமுதாய கூடங்கள் கொள்ளளவுக்கு குறைவான நீரே உள்ளது சார். சிறுபாசன ஏரிகள் நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டுல, பஞ்சாயத்து கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய 581 ஏரிகள்ல 33 மட்டுமே 50% இருக்கு சார். அதில் 143 20% இருக்கு. மீதமுள்ள அனைத்தும் 3296ல வெறும் 14 மட்டுமே 75% இருக்கு சார். மற்றது எல்லாமே 50% மற்றும் அதற்கு அப்புறம் ஹைலி வல்னரபிள் 39, குறைவான பாதிக்கக்கூடிய 44, மிக குறைவான 42. ஆக மொத்தம் 133 இடங்கள் நமக்கு மிக மிக அதாவது பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய இடங்கள் நாம அடையாளம் கண்டிருக்கோம் சார். இவற்றை எல்லாற்றையும் சமாளிக்கும் வகையில், அதாவது இவை மட்டுமன்றி அனைத்தையும் நம்ம
இருந்ததுனால நமக்கு வெஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வெஹிக்கிள்ஸ்லாம் நம்ம வர வச்சிருந்தோம் சார். ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், வேலூர் இங்க இருந்தெல்லாம் நமக்கு வர வச்சு இங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் சார். அதே போல நமக்கு தூத்துக்குடிக்கு நம்ம
பார்க்கிறோம் சார். இதுக்கு நாம கூடுதல் கவனம் செலுத்துறோம் சார். இப்ப நமக்கு இந்த departmental zonal team nodal officers குழுக்கள், ஸோ ஒவ்வொரு வல்னரபிள் பார்ட்டுக்கும் வல்னரபிள் லொகேஷனுக்கும் ஒரு குழு இருக்கும் சார். அந்த குழு தலைவர் இருப்பாங்க, பல்வேறு துறையை சேர்ந்த அதிகாரிகள் இருப்பாங்க, அவர்கள் நம்ம நியமிச்சிருக்கோம் சார். அதே போல 22 இதை தவிர சார் நமக்கு ஒவ்வொரு இதுலையும் ஏர்லி வார்னிங் கமிட்டி முன்னெச்சரிக்கை குழு இருக்கு சார். அதுல வட்டாட்சியர், பிடிஓ சம்பந்தப்பட்ட அந்த மாதிரி அனைவரும் அதுல உறுப்பினர்களா இருப்பாங்க சார். ஏர்லி வார்னிங் கமிட்டி, தேடுதல் மற்றும் மீட்பு குழு, அதுல ஒரு குழு இரண்டு குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு சார். அதுல 20 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க சார். மேனேஜ்மெண்ட் கமிட்டி 9 குழுக்கள் அமைக்கப்பட்டு மொத்தம் 61 உறுப்பினர்கள் அதில் உள்ளன சார். அடுத்து சார், இது நம்முடைய எந்த அளவிற்கு நம்ம மனித வளங்கள் இதுல ஈடுபடுத்தி இருக்கிறோன்றது குறித்த ஒரு தகவல் சார். இதுல இருந்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களையே நாம இனம் கண்டு அவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளித்து அவங்கள ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸா வச்சிருக்கிறோம். இப்போ இந்த லிஸ்ட் நம்ம கான்ஸ்டன்டா அப்டேட் பண்ணி யார் இருக்கிறாங்க, யாருக்கு வந்து பயிற்சி பெற்றிருக்காங்கன்னு நாம அவங்கள பொறுப்பாளர்கள் first responders for animal shelters 144 பேர் இருக்கிறாங்க சார். 55, மரம் ஏறுபவர்கள் 56 என்று மொத்தம் இவங்க அனைவரையும் நாம லிஸ்ட் போட்டு அந்த டிஸ்ட்ரிக்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான்ல அவங்க கான்டாக்ட் நம்பரோட அனைவருடைய பார்வைக்கும் அது இருக்குங்க சார். அடுத்து பொறுத்தவரை மொத்தம் 33 ARG தானியங்கி மழைமானி இருக்குங்க சார். அதே போல தானியங்கி வானிலை மையம், புயல் பாதிப்பு அதிகமா இருக்கக்கூடிய அந்த இடங்கள், அந்த கிராமங்கள்ல நாம சார் இது இதுல இருக்கக்கூடிய அனைத்து இயந்திரங்கள் விவரத்தையும் ஒவ்வொரு உள்ளாட்சி 550 மணல் மூட்டைகள் மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்டுள்ளன சார். சவுக்கு கம்புகள், கயிறுகள் 391, படகுகள் 110, மோட்டார் படகுகள் 207, நீர் இறைக்கும் மோட்டார்கள் 206, சூப்பர் சக்கர் 7, ஜெனரேட்டர்கள் 81, தண்ணீர் லாரிகள் 31, இவை வாகனங்கள் 14, பேக்கிங் இயந்திரங்கள் 194. அதனால அது பல்நோக்கு பாதுகாப்பு மையம் சொல்றோம். ஸோ அதுல திருப்பாலைவனத்தில் 1000 நபர்கள் தங்கக்கூடிய.
வடகிழக்கு பருவமழை எதிர்நோக்க வேண்டும் என்ற உணர்வு அடைந்து வருமுன் காக்க வேண்டும் என்ற உணர்வு அடிப்படையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆணையை நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் கூட்டி நம்ம இந்த இயற்கை பேரிடரை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அந்த உத்தரவின் அடிப்படையில் மாண்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த கூட்டத்தை கூட்டி அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதேபோல் உள்ள அனைவருக்கும் நாம் வடகிழக்கு பருவமழையை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கான அனைத்து முன்னேற்பாடும் கூறப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த கூட்டம் கூட்டப்பட்டது. ஆகவே வருகின்ற வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ள திருவள்ளூர் மாவட்டம் ரெடியாக இருக்கிறது. கூட்டத்திற்கும் முடிவெடுத்தோம். அவங்க துறைக்கு அறிவுறுத்தப்பட்டது. எந்தெந்த பாத்திரம் சிறப்பாக எந்தெந்த இடம் கடந்த முறை ரெட் ஸ்பாட் தண்ணியெல்லாம் போயிருந்து இந்த இடம்லாம் ஆய்வு செய்து அவங்களுக்கு பல்வேறு பொறுப்பார், கால்நடை பொறுப்பார், மருத்துவ வசதி, தகுந்த தடுப்பூசி, அதே போல அனைத்தையும் முடுக்கிவிட்டு அந்த பணிகள்லாம் மேற்கொள்ளும். அவர் சிறப்பான முறையில் இந்த இயற்கை பேரிடரை மேற்கொள்ள தயாராகும்.
இந்த மாவட்டத்தில் எத்தனை பகுதியில் தாழ்வான பகுதிகள்
அதை கண்டறிஞ்சு நம்ம ஏற்கனவே 133 இடம் நம்ம வந்து ரெட் ஸ்பாட் அதையெல்லாம் இந்த முறை கடந்த முறை நம்ம ஆய்வு செய்தோம். கடந்த முறை ஆய்வு செய்தோம். போன முறை அதை குறைச்சிட்டோம். இந்த முறை அதையும்
பால் ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க.
ஆமாம்
நியாய விலைக் கடைகள்ல போதுமான பொருட்கள் கையிருப்பு எப்படி உறுதி
இருக்கு. அதெல்லாம் இப்போ ஆல்ரெடி இருந்துச்சு. அதை அப்படி கண்டினியூ பண்ணுவோம். மேற்கொண்டு தேவைப்படும் போது அதுக்கும் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதுவும் ரெடியாக இருக்கு. நம்ம உணவுப் பொருட்களும் பயன்படுத்திட்டு
கடந்த முறை பூந்தமல்லி நசரத் பகுதியில அதிக பாதிக்கப்பட்டாங்க. அதை சரி செய்யறதுக்கான நடவடிக்கை
இப்போ இருந்த சொன்னாங்க, சம்பந்தப்பட்ட அதிகாரி சொன்னாங்க. கடந்த முறை வந்து அந்த பார்க்கக்கூடிய வேலைக்கு 90% வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் 10% வேலை நடந்தது முடிவு. இருந்தாலும் அந்த 10% வேலை கூட அந்த நிமிக்கிற இடத்துல அந்த ஐஎம்எஸ் பவர் வச்சு அந்த மோட்டர் முயற்சி எடுத்து அதையும் எங்களுக்கு கூடாமல்
ஆர்மி ஆறு பகுதி பார்த்தீங்கன்னா தடுப்பணை வேகமா இருக்கு. கற்ற தடுப்பணை சேதமா இருக்கு.
அதுக்காக அந்த ஆய்வு நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாரு. அது அதிகாரிகளும் பதில் சொல்லியிருக்காங்க. அதை சரியான அந்த அதுவும் அந்த இடத்துல ரெட் ஸ்பாட் எதுவும் இருக்குன்னு ஆய்வு செய்து அதையும் முன்னெச்சரிக்கையாக அந்த இடங்களை தற்காலிகமாக பண்ணி வச்சிருக்கோம். நிரந்தரமான ஒரு தொலைநோக்கு திட்டம் போட்டப்பட்டு அந்த பணிகளும் மிக விரைவில் நடைபெற இருக்கின்றது. அதுவும் கூட
ஆனா கடந்த வாரம் பூண்டி புட்லூர் ஊராட்சியில 3 வீடுகள் முழுவதுமாக எரிந்து விட்டது.
பூண்டி நீர்த்தேக்கத்தோட பணிகள் நடைபெற்று வருது.
இது குறித்து எந்த நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி அங்க பொதுமக்கள் இது பண்ணிட்டு இருக்காங்க.
புத்தூர்ல அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்காங்க.
புட்லூர் ஊராட்சி
மிக விரைவில் அவர்கள் தீர்வு செய்வார்.
திருநின்றவூர் ஏரி அந்த பகுதிக்கு
அது ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
எப்பவுமே மிதக்கிறேன்.
கரெக்ட். அது வந்து சொன்ன மாதிரி இப்போ ராமர் அந்த இடத்துல ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா போன முறை வந்து அந்த இடத்துல வழி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாய பூமி, அந்த இடத்துல தண்ணி எடுத்து விட முடியாது. இன்னொரு பக்கம் குடியிருப்பு பகுதி. இடையில வந்து என்ன பண்ணாங்க, இடையில வந்து ஏரிக்குள்ளே வந்து அங்க வீடுகள் கட்டிட்டு இருக்க காரணத்தால அவங்க தான் பாதிக்கப்படுறாங்க ஒவ்வொரு முறையும். இருந்தாலும் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாத வகையில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ராமர் மதகு வந்து ஏற்கனவே சிதலம் அடைஞ்சிருந்தது. அந்த சிதலத்தை சரி செய்து நாங்கள் வச்சிருக்கோம். ஆக 8 அடி இருக்கக்கூடிய சேகனா இருக்கிற தண்ணியை வந்து முதலோட வச்சுட்டு அந்த தண்ணி வெளியேற்ற வச்சுட்டு அந்த இடத்துல குடிநீர் பகுதியில் தண்ணி ஏறாது. அதுக்கான ஏற்பாடு செய்து ரெடியாக வச்சிருக்கோம். அதுவும் தயார்.